சொல் சுவைபட சொல்வது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கலை. அந்த கலையை மிக சிறப்பாக செய்யக்கூடியவர் எழுத்தாளர் சொல்லாளர் Bava Chelladurai அவர்கள். அவர் ஒரு முறை இதில் பேசும் பொழுது, நீ என்னை புரிந்து கொள்வாய் என்று நானும், நான் உன்னை புரிந்து கொள்வேன் என்று நீயும் நினைத்து நினைத்தே நிரந்தரமாக பிரிந்து விட்டோம் என்று ஒரு அருமையான ஒரு கவிதையை சொல்லும் பொழுது, அந்த கவிதையை தாண்டி அவர் சொன்ன விதம் ரொம்ப அருமையாக இருந்தது. வாருங்கள்.
இந்த மீட்டிங்கில் தான் புதுசாக என்ன சொல்லாளர்னு சொல்கிறாங்க. எழுத்தாளர் தான் நான் கேள்விப்பட்டுக்கிறேன், சொல்லாளர் இன்றைக்கி தான் எனக்கு புதுசாக இருந்துச்சு. நம்மளே நான் அவர் சொன்ன மாதிரி 10 நிமிஷம் 12 நிமிஷம்லாம் எனக்கு வேணாம், 5 நிமிஷத்தில் நான் மேக்ஸிமம் முடிச்சிடறேன். ஏன்னா நான் இன்னொரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போகணும், எல்லோரும் வெயிட் பண்ணுறாங்க. எனக்கு வந்து நான் ரெண்டே ரெண்டு இன்சிடென்ட் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் லாஸ்ட் இயர் வந்து அமெரிக்கா போயிருந்தபோது ஒரு பின்னிரவில் அங்கே நியூ ஜெர்சியில் பழனி ஜோதி அப்படின்னு ஒரு நண்பர் வீட்டில் பேசின்னு இருக்கும்போது தான் செல்வம் அருளானந்தத்தினுடைய எழுத்துக்களை பற்றி பேசினேன். எனக்கு அவர் ரொம்ப நல்லா தெரியும், எங்கள் வீட்டுக்கெலாம் வந்திருக்காரு. ஆனால் சில விஷயங்களை நம்ம கூட இருந்தே மிஸ் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி இந்த தொகுப்பை வந்து நான் ரொம்ப நாளாக மிஸ் பண்ணியிருந்தேன். பழனி ஜோதியோட பேசின்னு இருக்கும்போது தான் திடீர்னு அந்த இரவில் வந்து அவருடைய ரைட்டிங்ஸ் பற்றி பேசினிருந்தோம். எனக்கு வந்து அப்படி பிடிச்சிடுச்சு. அது என்னென்னா, நான் அது வந்து ஒரே ஒரு இன்சிடெண்ட்டை மட்டும் சொல்கிறேன். அந்த அவருடைய ரைட்டிங்கில் இருக்கிற அந்த நகைச்சுவையை கொண்டாடுற அரங்கமாக இந்த ஏசி இப்படி ஒரு மூடிய அரங்கம் கிடையாது. நம்ம நம்ம நல்லா ஒருத்தர் மரத்தடியில் உட்காந்து விழுந்து விழுந்து சிரிச்சுன்னு இருக்க வேண்டிய, அதுக்குள்ளே பயங்கர பெயின் இருக்குது. அதுதான் சாம்ராஜ்லேருந்து எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் நான் ஒரே சின்ன விஷயம் சொல்கிறேன். இவங்க ஃப்ரான்ஸ்லேருந்து அந்த நாடு சரியாக பிடிக்கல என்னென்னவோ காரணங்களுக்காக கனடாவுக்கு போய் செட்டில் ஆகிடணும் அப்படின்னு செல்வ சார் எல்லோரும் போகிறாங்க. அந்த ஃப்ளைட்டில் அப்போல்லாம் வந்து எனக்கு அப்போ தான் இப்போ தான் தெரியும், அது முன்னாடி தெரியாது. ஃப்ளைட்டில் ஒரு காலத்தில் பின்னாடி நின்று தம் அடிக்கலாம். நான் ஃப்ளைட்டில் ஏறும்போதெல்லாம் அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை, அப்படி தவிச்சிருவோம் நான்லாம். அப்படி போய் அவர் அடிக்கடி போய் சிகரெட் பிடிக்கிறம்போது ஒரு அல்ஜீரியன் அப்படின்னு இவர் நினைக்கிற நல்லா ஆஜாகுவானா ஒரு இளைஞன் இவரை பார்த்துனே இருப்பான். இவன் ஏன் பொடியை நம்மளை பார்த்துனே இருக்கிறான் அப்படின்னு இவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனால் இவரை கவனிச்சுட்டே இருப்பான். திடீர்னு வந்து அந்த அல்ஜீரியன் இவர் நினச்சவர் வந்து அவன் நல்லா தமிழ் பேசுவான். அவன் வந்து இவர்கிட்ட கேட்பான், அண்ணன் என்ன நீங்கள் அடிக்கடி டாய்லெட் போயிட்டு வருகிறீர்கள், பாஸ்போர்ட்டை கிழித்து ஃப்ளஷ் பண்ணிட்டீங்களான்னு கேட்பான். இவர் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானேடா இவன் அப்படின்ட்டு, தம்பி நான் 3 முறை டாய்லெட்டுக்கு போய் முயற்சி பண்ணேன், பாஸ்போர்ட்டை எடுத்து பார்த்தால் கண்ணெல்லாம் கலங்குது, எனக்கு இருக்கிற ஒரே ஆவணம் அதுதான், அதையும் கிழிச்சு போட்டுட்டா நம்ம ஒன்றும் இல்லாத ஆகிடுவோமோ அப்படின்னு பயமாக இருக்குது தம்பி, அதனால் நான் இன்னும் கிழிச்சு போடல அப்படின்றார். உடனே அவன் சொல்கிறான், இல்லை அண்ணன் நீங்கள் தைரியமாக கிழிச்சு போடலாம், நான்லாம் ஃபஸ்ட்டு டைமே கிழிச்சு போட்டேன் அப்படின்றான். இவருக்கு பயங்கர ஒரு ஹாப்பி ஆகிடுது, என்னன்னா நம்மளை விட ஒருத்தன் சீனியர் இருக்கிறான் பக்கத்தில் அப்படின்ட்டு.
இல்லைன்னா இவங்க போய் கனடாவில் இறங்குனா இவங்களுக்கு அகதின்ற அந்தஸ்து கிடைக்காது. போலீஸில் அரெஸ்ட் பண்ணுவாங்க பாஸ்போர்ட் இருந்துச்சுன்னா, கள்ள பாஸ்போர்ட்னு. கள்ள பாஸ்போர்ட் தான் அது. ஆனால் பாஸ்போர்ட்டே கீழ்ச்சி போட்டுட்டா ரெஃப்யூஜ் அப்படின்னு போய் இறங்கிடலாம். அப்புறம் பார்த்துக்கலாம் மற்றதெல்லாம். வாழ்க்கை எங்கெங்கேயோ சிக்கலில் சீரழிஞ்சு கூட்டின்னு போய் கனடாவில் தள்ள போகுது. அங்கே மட்டும் நம்மனா வாழாதோ போயிட போகிறோன்ற இடம் வந்துச்சு. இப்போது தலைவன் வந்து வர, நான் கீழ்ச்சி போட்டேன், நீங்களும் கீழ்ச்சி போட்டிங்கன்னா நிம்மதி. 3 பாஸ்போர்ட் இருக்குது விட்ட, மூணையும் பார்க்குறாரு, கண் கலங்குது, மறுபடியும் எடுத்துன்னு வந்துடுறாரு. இப்போ ரொம்ப தைரியமாக உள்ளே போய் கிழிச்சி ஃப்ளஷ் பண்ணிவிட்டு வெளியே வர்றாரு. அப்பயும் ஒரு கொஞ்சம் பதட்டம் இருக்குது. அவன் வந்தோடனே, என்ன அண்ணன் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்குறான். முடிஞ்சிடுச்சு தம்பி, ஆனால் அந்த அட்டை உள்ளே போக மாட்டேங்குது தண்ணியில், அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு அவன் மறுபடியும் சொல்கிறான். ஆனால் இப்போ நீங்கள் போனீங்கன்னா தண்ணியில் ஊறி இருக்கும், அது நல்லா குழஞ்சிருக்கும், இப்போ நீங்கள் ஈஸியாக ஃப்ளஷ் பண்ணி உள்ளே தள்ளிட்டு வந்துடலான்றார். இவர் மறுபடியும் போய் பார்க்குறாரு, அட்டை மிதக்குது. ஒரு ரொம்ப ஈஸியாக அவர் குடைச்சி உள்ளே அடிச்சு தண்ணி கிண்ணிலாம் விட்டு வந்தார். ஃபைன், எல்லாம் இதெல்லாம் கதையே இல்லை. செல்வத்துடைய ரைட்டிங்க்கு உச்சம் அப்படின்னு நான் நினைக்கிறது என்னென்னா, இப்போ அவன் வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சா அண்ணன் அப்படின்னு கேட்குறான். இப்போ தான் முடிஞ்சிச்சு தம்பி. உடனே அவன், அப்படி என்றால் அண்ணன் நானும் என் பாஸ்போர்ட்டை கிழிச்சு போட்டுறேன் அப்படின்னு உள்ள வரான். அப்போ தான் இவருக்கு ஒரு விஷயம் தெரியுது, இதுவரையிலும் அவன் கிழிச்சு போடல, இவரை கிழிச்சு போட வச்சிருக்கான். இப்போ இந்த இடம் வந்து ஒரு சின்ன உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு 100 இடம் அந்த புக்கில் இருக்குங்க. இன்னொரு இடம் இவருக்கு ஃப்ரான்ஸில் இருக்கும்போது சும்மா ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். இந்த ரைட்டிங் நான் இன்றைக்கி மட்டும் 5 காப்பி வாங்கினேன். என் ஃப்ரெண்டு திரு வந்திருக்கார் லண்டன்லேருந்து. நான் காரில் உட்காந்து கடைசியாக படிச்சுருக்கும் போது அவர் பின்னாடி உட்காந்து வந்தார். திரு இந்த ரைட்டிங் படிங்கன்னு கொடுத்தேன். அவர் ஒரு சாப்டர் தான் படித்தார். உடனே அவர் இவர் செல்வம் வந்து மோர் தென் முத்துலிங்கம் அப்படின்னாரு. என்னங்க ஒரு சாப்டர்ல சொல்லிட்டீங்கன்னா அவர் முத்துலிங்கத்தெல்லாம் ரெகுலராக படிக்கிறவர். அவ்வளோ சுவாரஸ்யமான எழுத்து. ஃப்ரான்ஸில் இருக்கும்போது ஒரு லெட்டர் வருது இவருக்கு. ஒரு ஆஃபீஸ்க்கே ஒரு வர சொல்கிறாங்க, ஃப்ரான்ஸில் இருக்கிற ஆஃபீஸ்க்கு. இவர் இங்கேருந்து போய் இங்கிலீஷ் படித்து ஃப்ரான்ஸ் படித்து எங்கடா இது பண்ணுறதுன்னு யாரையோ ஒரு வெள்ளைக்காரனை போய் கேட்குறாரு, ஃப்ரெஞ்சுக்காரனை. இந்த லெட்டரை கொடுத்து அவன் சின்சியராக அரை மணி நேரம் படிக்கிறான் அந்த தபாலை. படிச்சுட்டு என் பின்னாடி வா அப்படின்னு கூட்டின்னு போகிறான். இவர் வந்து அவர் பின்னாடியே போகிறான். அவன் நடக்கிறான் நடக்கிறான், ஃப்ரான்ஸ் முழுக்க நடக்கிறான். ஆமாம், ஒரு 4 மணி நேரம் நடக்கிறான். கரெக்டாக நான் கூட்டின்னு போய் இவர் வீட்டில் விட்டுறான். ஆமாம், இவர் அப்போ தான் பார்க்குறாரு, அந்த ஃப்ரம் அப்படின்ற இடத்துல அவன் அந்த ஆஃபீஸ் அட்ரஸுக்கு 2ன்ற இடத்துல இவர் வீடு இருக்குதுல்ல, 2 கூட்டின்னு போயிட்டான் அவன். 4-5 மணி நேரம் நடக்க வச்சு கரெக்டாக கூட்டின்னு போய் தான் உன் வீடு, இந்தா கரெக்டாக அப்படின்றான். நான் அவனை நன்றியோடு ஏறெடுத்தேன் அப்படின்னு. இந்த மாதிரியான இடங்கள். அப்புறம் இவர் ஒரு மாமா இருக்கான், ஒரு மச்சான் இருக்கான். அவன் சொல்கிறான், நீ வந்து ஃப்ரான்ஸ்காரங்கிட்ட ஃப்ரெஞ்சில் பேசாத, ஏன்னா உனக்கு சரியாக வராது, நம்மளுக்கு தமிழும் வராது இங்கிலீஷும் வராது, இங்கிலீஷில் பேசு. அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஆமாம், அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. நீ பேசணுன்னா உன்னை உண்மையிலே ஃப்ரான்ஸ்காரனை விட பயங்கர அறிவாளின்னு அவன் நினச்சிக்குவான் அப்படின்னு. ரொம்ப பிரமாதமாக ஒரு இவர் போய் ஒருத்தங்கிட்ட அப்படி பேசுவார், அவனுக்கு நல்ல இங்கிலீஷ் தெரியும். நெக்ஸ்ட் அப்படின்வான். இவருக்கு தெரியாதுல்ல, இவருக்கு அந்த ஒரு வார்த்தை தான் தெரியும். அப்பா, இப்படி ஒரு ரைட்டிங் வந்து நான் ஃபிக்ஷனில் ரொம்ப அசாத்தியமான ரைட்டிங். என்னென்னா இதுக்கு பின்னாடி ஒரு தகவல் மட்டும் சொல்கிறேன். நான் பிரான்ஸ் போனேன். அப்போ என்னை யாருன்னே தெரியாத, இதுக்கு முன்னாடி ஒரு கடிதம் கூட போடாத, ஒரு தொலைபேசியில் கூட பேசாத அகரன் அப்படின்னு ஒருத்தர் வந்து அவர் ஃபேமிலியோடு வந்து என்னை ஏர்போர்ட்லேருந்து கூட்டின்னு போனார். அகரன், அகரனுடைய மனைவி, அவருடைய சின்ன குழந்தை, 3 பேரும் போனோம். என் பையன், என் ஒய்ஃபு, எல்லாம் என் பொண்ணு எல்லோரும் போனோம் அந்த ட்ரிப்பில். நான் போனோடனே என் பையனுக்கு ரொம்ப அவன் ஒரு ஃபோட்டோகிராஃபர், அவனுக்கு அந்த லேண்ட்ஸ்கேப் ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த பாரிஸினுடைய லேண்ட்ஸ்கேப், வெர்சாய் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவர் எங்களை கூட்டின்னு போனார். போகும்போது அவன் சொன்னான், அகரன் அண்ணா, நான் இந்த நாட்டிலே வந்து இருந்துட போகிறேண்ணா அப்படின்னா. சொன்னோடனே அந்த அகரன் சொன்னார், ஏன் தம்பி உங்களுக்கு தான் சொந்தமாக ஒரு நாடு இருக்குதுன்னார். அந்த ட்ராவல் அதுக்கப்புறம் நாங்கள் யாருமே பேசவே இல்லை. அவ்வளோதான், நாங்கள் போனோம். நான் இந்த நாட்டிலே வந்து இருந்துட போகிறேன் அப்படின்னு அவன் சொன்னான். ஏன் தம்பி உனக்கு தான் சொந்தமாக ஒரு நாடு இருக்குதே அப்படின்னார். வேறு எதுவுமே அந்த ட்ராவலில் வந்து மொழி வந்து எல்லாத்தையும் மௌனமாக்கிச்சு. அதே மாதிரி அவருடைய வீடு வந்து ஒரு சின்ன வீடு. அந்த வீட்டுக்கு நாங்கள் போய் மாடியில் ஏறும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 பிரான்ஸினுடைய பெண்களையும் ஆண்களையும் வெளியில் ஓப்பன் பாரில் உட்காந்து குடிச்சுன்னு இருக்கிற ஒரு காட்சியை பார்த்தோம். அதை விட ஒரு ரிச்சாக உலகத்தில் யாராவது ட்ரெஸ் பண்ண முடியுமா? அவ்வளோ ஸ்மெல், அவ்வளோ விஸ்கி, அப்படி ஒரு இடம். அதை கடந்து அவர் வீட்டுக்கு மாடியில் போனோம். நீங்கள் மாடியில் போனீங்கன்னா நான் அது வரல எங்களோட இருந்த அவருடைய ஒய்ஃப் இல்லை. எங்கன்னொன்னே, பவனா இதில் இவ்வளோ பேர் தான் படுக்க முடியும், அதனால் என் ஒய்ஃப் வந்து இலங்கையிலேருந்து வந்த இன்னொருத்தருடைய வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் முடியவே முடியாது, அவங்கள போய் கூட்டின்னு வாங்க, நம்ம இந்த இடத்துலேயே படுக்கலாம் அப்படின்னு சொன்னோம். நைட்டு ஒரு 2 மணிக்கு அப்படி கதவை திறந்து பார்த்தா ஒரே கூச்சலும் குழப்பமாக அந்த 2000 3000 பேர் குடிக்கிற, சத்தமிடுற, குதூகலமாக இருக்கிற, கொண்டாடுற அந்த சவுண்டு கேட்டுனே இருக்கு. இதுக்கு நடுவில் செல்வம் சொல்கிற மாதிரி கோப்பை கழுவி, ஆயிரக்கணக்கான பாத்திரங்கள் கழுவி, கைகள்லாம் இத்து போய் இன்றைக்கி வந்து அந்த அகரன் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சமையல்காராக மாறியிருக்கார். அவ்வளோதான் அந்த லைஃப். ஆனால் இந்த வழியில் தான், இந்த வலிமிக்க வாழ்க்கை தான் செல்வம் மாதிரியான லிட்ரேச்சரில் ரொம்ப தோய்ந்து போன ஒரு மனுஷனால் தான் இப்படி பகடியாக சொல்ல முடியும். அந்த பகடியில் படிச்சுட்டு மேலோட்டமாக படிக்கிற ஒரு சாதாரண வாசகன், சரி இவ்வளவு கிண்டலும் கேலியுமாக ஒரு மனுஷன் வாழ்ந்துக்கிறானேன்னு தோணும். ஆனால் ஒரு நுட்பமான வாசகன் அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பெயின் அவனை கடந்து கொண்டே போகும். எனக்கு அகரன் சொன்ன அந்த ஒரு வார்த்தையோடு முடிக்கிறேன். உனக்கு தான் ஒரு நாடு இருக்குதே தம்பி அப்படின்னு தான் சொன்னார் அவர். எங்களுக்கு தான் ஒரு நாடு இல்லையேன்னு கூட அவர் சொல்ல. ஆனால் அந்த கார் பயணத்தை எப்படி அது மௌனமாக்கினதோ அந்த மாதிரி இந்த புத்தகம் இவ்வளோ சிரிப்பு, குதூகலம், ஷாம்பெயின், அந்த விஸ்கியினுடைய பேச்சில் எழுந்த கொண்டாட்டங்கள் எல்லாவற்றையும் மீறி அதற்கு பின்னால் இருக்கிற அந்த வலி ஒரு நுட்பமான எல்லா வாசகனாலும் உணர முடியும். இப்படி ஒரு சிறந்த புத்தகத்தை மிஸ் பண்ணியிருக்கேன் நான். இவ்வளோ நாட்கள் படிக்காமல் இருந்ததற்காக ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் அதை மிகச்சிறந்த முறையில் நான் சார்ட்ட சொன்னேன், நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறேன், உங்களுக்கு கிடச்சிச்சான்னு தெரிலன்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சார், எங்கள் வீட்டிலேயே 4-5 பேர் டிரான்ஸ்லேட்டர் இருக்கிறாங்கன்னு சொன்னேன். அப்போ தான் அவர் என்னை முதல் முறையாக திரும்பியே பார்த்தாரு. அதுவரை யாரோ ஒருத்தன் உட்காந்துக்கிறான் தான் நினச்சார். ஆனால் எல்லாருமே அவருடைய டிரான்ஸ்லேஷன் பற்றி பேசும்போது சிதைக்காத ஒரு பிரமாதமான டிரான்ஸ்லேஷனை கொடுத்த சாரை வந்து என்னுடைய மனப்பூர்வமான நன்றி, அன்பு, வாழ்த்துக்கள்.
வழங்கிய எழுத்தாளர் மற்றும் சொல்லாளர் பவா செல்லத்துரை அவர்களுக்கு நன்றி.